Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஒன்று சாமுவேல் புத்தகம் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே தாவீது சகலத்தையும் திருப்பி கொண்டான். அவன் இந்த ஆசீர்வாதங்களை திருப்பிக் கொள்வதற்கு முன்பாக அவன் இழந்தான், கஷ்டப்பட்டான், அவன் கண்ணீர் விட்டான். அங்கே ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் நாலாம் வசனம், அவன் மிகவும் அழுதான், அழுவதற்கு பலமில்லாமல் அழுதான். இங்கே அருமையான தேவ மக்களே, நம்ம வாழ்க்கையில் இன்னைக்கு அநேகர் அழுது கொண்டிருக்கிறார்கள். இழப்பு, அநேகர் மரணம், வியாதி, உறவுகள், நல்ல வேலை எல்லாவற்றையும் இழந்து அழுது கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அழுவ அழுவது தீர்வல்ல, அழுகை மாற்றம் தீர்வல்ல. அப்ப அழுகையை மாற்றக்கூடிய சில தீர்வுகள் வேதத்திலே இந்த பகுதியிலே நாம் பார்க்கிறோம். அழுகை, அநேகர் அழுகிறார்கள், இழப்பினால் அழுகிறார்கள், தன்னுடைய தவறினால் அழுகிறார்கள், பிறருக்காக அழுகிறார்கள். வேதத்தோட இயேசு கூட கண்ணீர் விட்டார், எருசலேமை பார்த்து கண்ணீர் விட்டார், லாசருடைய மரணத்தை பார்த்து அழுதார். அப்ப அழுகை என்பது ஒரு சாதாரண விஷயம் இல்ல, ஒரு வேதனையினுடைய வெளிப்பாடாக தான் இருக்கிறது. தாவீது மிகவும் பலம் கொண்டு அழுதார். ஐயோ, மனைவி போய்விட்டது, பிள்ளைகள் போய்விட்டது. நீ கூட அருமையான தேவ மக்களை, நீங்க இறைவனை நம்புற மக்களாக இருந்து இன்னும் அழுது கொண்டு புலம்பிக் கொண்டிருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை நான் சொல்லுகிறேன். தாவீது சகலத்தையும் அவன் திருப்பிக் கொண்டான். அதே ஒன்னு சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை படிக்கும் போது தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். அவன் மிகவும் நெருக்கப்பட்டான். எதனால தெரியுமா? கூட இருக்கிற மக்கள்லாம் சொன்னாங்க, இவன் தான் காரணம், இவனை கல் எறிய வேண்டும் என்று அவன் காது பட சொல்கிறார்கள். அவனை தலைவனாக சொன்னவர்கள், நீதான் வழிகாட்டி என்று சொன்னவர்கள், நீர் இருந்தால் போதும் என்று சொன்னவர்கள், இப்போது தாவீதுக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் கூடி அவங்க மன கிளேசத்தை சொன்னாங்களாம், மனசுல இருக்கிற வருத்தத்தினால சொன்னார்களாம். ஒருவேளை ஒரு இழப்பு, வருத்தம், கஷ்டம் பிறருக்கு உண்டாக உங்களை காயப்படுத்தலாம், உங்களை வேதனைப்படுத்தலாம், நீங்கள் தான் காரணம் சொல்லி ஒருவேளை உங்களை கீழே தள்ள நினைக்கலாம். அருமையான தேவ மக்களே, ஒருவேளை மிகவும் நீங்கள் நெருக்கப்பட்ட சூழல் இருக்கலாம், கண்ணீர் விட்ட சூழல் இருக்கலாம். தாவீதுக்கு அந்த நெருக்கம் வந்தது, தாவீதுக்கு கண்ணீர் வந்தது, நிந்தை வந்தது, அவமானம் வந்தது. ஆனால் அதையெல்லாம் அவன் சரி செய்வதற்கு சில விஷயங்களை அவன் செய்தான். அங்கே ஆறாம் வசனத்தை படிக்கும் போது தாவீது கர்த்தராகிய தேவனுக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். தேவ மக்களே, நம்மை திடப்படுத்தக்கூடிய ஒரு இடம் தேவனுடைய சமூகம், நம்மை உருவாக்கக்கூடிய இடம் தேவனுடைய சமூகம். நீங்க எங்கன்னா போய் ஆறுதல் தேடி பாருங்க, மனுஷங்கிட்ட போய் உங்க குறைய சொல்லி பாருங்க, உங்க கஷ்டத்தை சொல்லி பாருங்க, உங்க வேதனையோட தான் நீங்க திரும்பி வருவீங்க. ஆனால் இந்த உண்மையை அறிந்த தாவீது கர்த்தராகிய தேவனுக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான். சங்கீதம் நூ நூத்தி முப்பத்தி எட்டு எட்டு சொல்றான், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று தனக்குள்ளே ஒரு நம்பிக்கை உருவாக்கி கொண்டிருந்தான். தேவ மக்களே, ஒருவேளை தளர்ந்து போயிருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம். வேதத்தில் எத்தனையோ பரிசுத்தவான்கள் தங்களை திடப்படுத்திக் கொள்ள யோபு வாழ்க்கையில எவ்வளோ பாடுகள். அவர் சொன்னார், தேவனே நீ சகலத்தை செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்று சொல்லி கர்த்தராகிய தேவனுக்குள்ளே அவன் தன்னை திடப்படுத்திக் கொண்டான். நீங்கள் கர்த்தருடைய வசனத்தை அறிக்கையிடுங்க, நாவில் அறிக்கையிடுங்க. கர்த்தாவே இந்த வார்த்தையின்படி என்னை ஆசீர்வதியும் ஆசீர்வதியும் நீங்க சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை அறிக்கையிடும் போது அந்த வார்த்தைகள் உங்களை திடப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அடுத்தது தாவீது என்ன சொன்னார்? சணல்நூல் யோபத்தை தரித்துக் கொண்டு அவன் தேவனிடத்திலே போய் இந்த தண்டை நான் தொடர்வேனா, நான் அதை பிடிப்பேனா என்று அந்த எட்டாம் வசனத்திலே அவன் சொல்லுகிறான். இரண்டாவது, தாவீது தன்னை இறைவனுக்குரியவனாக மாற்றிக்கொண்டான். யோபத்தின் அந்த அணி அணியக்கூடியதுன்னா அது ஒரு வஸ்திரம். இறைவனை நோக்கி பிரார்த்தனை செய்வதற்கு பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஆசாரியர்கள் அணியக்கூடிய ஒரு வஸ்திரத்தை அது இறைவனுக்காக என்னை ஆயத்தை. இப்போ புற மதத்திலே சிலர்லாம் கருப்பு சட்டை போடுவாங்க, காவி ட்ரெஸ் போடுவாங்க, கிறிஸ்துவோட வெள்ளை சட்டெல்லாம் போடுறோம். எதுக்காக? அது இறைவனை சந்திப்பதற்கு மனிதன் தன்னை ஆயத்தப்படுத்துகிறான். தேவ மக்களை, அதை போலதான் அந்த யோபத்து அது ஜெபம் பண்ணுவதற்கு, கடவுளை தேடுவதற்கு நான் ஆயத்தம் என்ப ஒரு அடையாளம். இதைத்தான் தாவீது ஆசாரியர்கள் அணிந்து ஜெபிக்க வேண்டிய, ஆசாரிய ஊழியம் செய்ய வேண்டிய அந்த சணல்நூல் யோபத்தை தரித்து கொண்டு அவன் தேவனிடத்திலே அவன் விசாரிக்கிறான். இன்றைக்கு தேவ மக்களே, நீங்கள் தேவனை சந்திப்பதற்கு உங்களை ஆயத்தம் பண்ணி கொள்ளுங்க. உடையிலே, உங்க நடையிலே, உங்க பேச்சிலே நீங்கள் ஆயத்தம் பண்ணி தேவனை அவன் விசாரித்தான் என்று அர்த்தம். அப்படின்னு அர்த்தம், நீங்கள் ஜெபம் பண்ணவும் தேவனிடத்தில் தேடவும் தேவனுக்காய் காத்திருக்கும் போது ஒரு உத்தரவு வருகிறது, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். உங்க வாழ்க்கையில என்ன இழந்தீர்களோ, என்ன நஷ்டப்பட்டீர்களோ, என்ன உங்களை விட்டு போனதோ எல்லாம் திரும்பி வரும். எப்போது தெரியுமா? நீங்கள் தேவனுக்குள்ளே உங்களை திடப்படுத்திக் கொள்ளவும், தேவனுக்குள்ளே சகலத்தை திருப்பிக் கொள்வதற்கு யோபத்தை அணிந்து தேவ சமூகத்தை நாடி தேவனை நோக்கி நீ செபிக்க நீங்கள் முயற்சிக்கும் போது கர்த்தருடைய மகிமை இறங்கி வரும். நீங்கள் சகல எதெல்லாம் இழந்தீர்களோ, எதெல்லாம் நஷ்டப்பட்டீர்களோ, எதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமாக தெரியுதோ, கர்த்தர் உங்களை திரும்ப தருவார். நிச்சயமா தாவீதுக்கு திரும்ப அளித்து அவனை சந்தோஷப்படுத்தின அதே தேவன் சகலத்தையும் உங்களுக்கு திரும்ப அளித்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். கர்த்தர் இந்த வார்த்தைப்படியே ஆசீர்வதித்து சகலத்தை உங்களுக்கு தந்து உயர்த்துவாராக. God bless you. God bless you. Amen, amen. Hallelujah, hallelujah.